இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விக்கிரமங்கலம். விக்கிரமங்கலத்துலேருந்து உசிலம்பட்டி செல்லக்கூடிய சாலையில் தான் இருக்கோம். இதுதான் உசிலம்பட்டி செல்லக்கூடிய சாலை. இதுக்கு இந்த மல்லிகைப்பூ தோட்டம் தெரியுது பாருங்கள், அதுக்கு இருக்கிற தேசிய நெடுஞ்சாலை போகுது. இங்கே தான் இருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக நம்ம கைக்குத்தல் அரிசி, அதாவது நெல். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒரு இயற்கை இயற்கை சார்ந்த இடத்துல தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த வண்டி போகுதுங்களா, இதான் உசிலம்பட்டி ரோடு. இதை பாருங்கள், இதான் நாகமலை, நாகமலையுடைய அடிவாரத்தில் தான் வேறு அமைஞ்சிருக்கு. இங்கே அப்படியே பாருங்கள், இந்த கீழே பூரா நெல் விளைஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த பகுதியே வந்து ஒரு செழிப்பான பகுதி, ரொம்ப அற்புதமான பகுதியும் கூட, ஒரு செழிப்பான பகுதியும் கூட. இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை, அதாவது இயற்கை விரும்புகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற அரிசி, அரிசி இங்கே வந்து கைக்குத்தல், கையிலே குத்தி அவிச்சு, இங்கேயே அவிச்சு ரெடி பண்ணுற அரிசியை குத்தி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்ப்பதற்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குடோன் இருக்குது. இந்த குடோனில் தான் அது நடந்துகிட்ருக்கு. இங்கே ஒரு நம்ம நண்பர் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இயற்கை முறையில் செஞ்சுக்கிட்டு செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வேணும்னாலும் நம்ம அவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நம்ம அதை பார்த்துட்டு அடுத்து அவங்களுடைய இதெல்லாம் தரேன், பாருங்கள். பாருங்கள், இந்த இங்கே தான் இந்த அரிசியெல்லாம் காய வைக்கிறதுக்கான களம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இங்கே கொஞ்ச நஞ்சம் ரெடி பண்ணலை, இங்கே வந்து மூட்டை கணக்கில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வண்டிகள்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நெல் மூட்டைகள்லாம் குவியல் குவியலாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து இன்றைக்கி மழை பெய்கிறனால இங்கே நெல்லை வச்சு காய போடலை. இன்றைக்கி மழை மேகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக நம்மளுக்கு அந்த உணவு கிடைக்கணும்னு சொல்லி சுற்றி காம்பவுண்ட் வால்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். ஏன் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நோய்களில் சிக்கி மாட்டிக்கிறோம். அதாவது எப்படின்னா, செயற்கை உணவுகள், செயற்கையாக த தயாரிக்கப்பட்ட நிறமூட்டிகள், செயற்கையில் தயாரிக்கப்பட்ட எண்ணெய் வகைகளை சாப்பிட்டு தான் நம்ம உடம்புல நோயை வர வச்சுக்கிறோம். ஆனால் வந்து இயற்கைக்கு மாறாக செய்யும் போது நம்மளுக்கு செயற்கையாக அந்த நோய்களும் நம்மளை தொத்திக்கிறது. இந்த செயற்கை உணவு ரொம்ப ஒவ்வாமை சொல்லக்கூடிய அந்த நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கிறாத ஒரு சில விஷயங்களை கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த வியாதிகள் வருது. இங்கிட்டு பாருங்கள், நாகமலை இங்கே நல்லா இருக்கு பாருங்கள். இந்த பெட்ரோல் பங்க் எதிர்த்தாப்புல தான் இந்த மிஷின், இந்த கைக்குத்தல் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன், குத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்கண்ணா. இந்த குந்தாணியில் வச்சு குத்துறாங்க. இப்போ நம்ம அதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த நெல்லெல்லாம் எப்படி அவிச்சு இது பண்ணுறாங்கன்னா, இங்கே இந்த அடுப்புகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அடுப்புகள்லாம் அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து அதாவது நம்ம பாரம்பரிய முறைப்படி, பாரம்பரியம் தான் சொல்லணும், அப்படி தான் அந்த நெல்லை அவிச்சு அதை ஆளாட்டுவாங்க. ஆளாட்டுறதுன்னு என்ன, காய போடுறதுக்கு பிறகு ஆளாட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் கால ஆளாட்டுறது அந்த களம், இந்த களம்னு சொல்லுவாங்க. அதை இந்த களத்தை பாருங்கள், இது ஃபுல்லாக சிமெண்ட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே காய போட்டுருவாங்க. இன்றைக்கி மழைனால அது நம்ம இது பண்ண முடியல, நம்ம அடுத்து எடுத்தோம். ஆனால் அரிசிகளை ரெடி பண்ணி டெய்லி அதை அவிச்சு அதை காய போட்டு புழுங்கலை ரெடி பண்ணி அதுக்கு பிறகு குத்தி இந்த மாதிரி நம்மளுக்கு இயற்கை முறையில், அது அந்த பாரம்பரிய முறையில் அந்த அரிசி கிடைக்குது. இதில் வந்து நிறைய அரிசிகள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அரிசியும் நம்ம பார்ப்போம்.
இப்போ வந்து சீரக சம்பா குத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. சீரக சம்பா பார்க்கலாம். சீரக சம்பான்றது பிரியாணி செய்கிறதுக்கு, மற்றபடி நல்லா சாப்பாடுன்னு செஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இங்கே உள்ள குடோன்ல எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம அந்த குடோனை பார்த்துட்டு வருவோம். இந்த குடோனுக்குள்ளே தான் நிறைய நெல் இருக்குது. நம்ம அப்படியே பார்ப்போம் வாங்க. இங்கே ஒரு நாய் ஒன்று சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. புதுசாக நம்ம வந்திருக்கோம் இல்லையா, அதனால அதை இது பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இந்த தானியங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இதில் காட்டியானம் எல்லா நெல்லும் இருக்கும். அதாவது அஞ்சு வகையான நெல் வச்சுருக்குறாங்க. இதுகளை தான் நம்மளுக்கு இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா வேக வச்சு அரிசி புழுங்கலாகவும் பச்சை அரிசியாகவும் தர்றாங்க. இது ஃபுல்லாக அவங்க வாங்கி மேனுஃபேக்சரிங் தயாரிக்கிறது, இங்கே விளையிறது, இந்த பகுதியில் விளையிறதையும் வாங்கிக்கிறாங்க. இவங்களும் நிலையில் இது பண்ணுறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அந்த அரிசிகள்லாம் இங்கே இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, இதுதான் சீரகச்சம்பா. நான் இதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா. சீரகச்சம்பா நம்ம பார்க்குறோம். நல்லா இருக்குது பாருங்கள் சீரகச்சம்பா. நான் ஒரு ஆளாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால் என் கையில் தெரியும் பாருங்கள். கொஞ்சம் கவர் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் அரிசி. இதுதான் கைக்குத்தல் அரிசின்னு சொல்லக்கூடியது. எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா தவிடெல்லாம் அதிலே இருக்கும். இதில் ஒரு சத்துக்கள்லாம் போகாது, இந்த சத்துக்கள் அப்படியே இருக்கும். இப்போ என்னோடய கையில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்களேன். இதுதான் கைக்குத்தல் அரிசி. வேண்டுறவங்க நம்ம நம்பர் தரேன், நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அந்த குத்துறதை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் புடச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, மழை வர்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க குத்துறாங்க பார்த்தீங்களா. பாருங்க அந்த உலக்கை போட்டு குத்துறாங்க பார்த்தீங்களா. இது மாத்து உலக்கைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் குத்துறாங்க. இங்க பாருங்க, இந்த கீழே அந்த குந்தாணி, அது வந்து இப்போ இரும்புல சில இதில் வந்து நிறைய இதில் பார்த்துருக்கலாம். இது இரும்புல வச்சு குத்திட்டு இருக்காங்க. இப்போ இது இது வந்து குத்தி அள்ளி வச்சுட்டாங்க பாருங்க. இது வந்து குத்தி அள்ளி வச்சிருக்காங்க. இதுல தவிடோட இருக்கு, உமியும் தவிடு அரிசியெல்லாம் சேர்ந்துருக்கும். இப்போ இதை வந்து தூத்துவாங்க. இந்த மாதிரி ஏற்பாடு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கேயும் குத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா குத்தும் போது ஒரு சவுண்டு வருதுங்களா, அந்த சவுண்டு தான். நம்ம கிராமங்களில் நிறைய பேர்த்துக்கு இந்த உலக்க போடுற வழக்கமே இல்லை. இப்போ வந்து நம்ம அந்த உலக்கையிலே அந்த அரிசியை குத்தி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இப்போ மிஷினில் அரைக்கிறாங்க. அதுக்கு பிறகு மிஷின் வந்துச்சு, மிஷினில் அரைப்பாங்க. இந்த உலக்கையில் குத்துற அரிசிக்கு இன்னும் பவர் ஜாஸ்தி, சாப்பிட்றதுக்கு நல்லா சத்து நிறைய இருக்கும்.
அந்த சோறு வந்து நல்ல மனம், அந்த அரோமான்னு சொல்லுவாங்களே, அந்த வாசனை நல்லாயிருக்கும். அந்த சோத்தோட மனம். அது அந்த நம்ம அரிசியில் என்ன சத்து இருக்கோ அந்த சத்து முழுசும் அப்படியே இருக்கும். அந்த உலக்கையை போட்ட குத்துற அரிசியில். இப்போ மிஷினில் போட்டோம்னா அது சரியாக வராது. இப்போ ஆனால் அந்த இப்போ எல்லாருமே இந்த பாரம்பரிய உணவுக்காக திரும்பி இருக்காங்க இப்போ நிறைய பேர். அப்படி பாரம்பரிய அரிசி வேணுன்றவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த அரிசி நம்ம கொடு உங்களுக்கு கொரியரில் அனுப்பிப்போம். ஒரு நீங்கள் ஒரு கிலோலேருந்து எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். உலக்கதை போடுறாங்க பாருங்க. இதை குத்தி இதுக்கு பிறகு புடைச்சி எடுப்பாங்க. இப்போ அந்த புடைக்கிறதுன்றது இந்த புடைக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து நெல்லை புடைக்கிறாங்க. நெல்லை புடைச்சி அதை உமி அந்த பாலை தனியாக எடுக்கிறாங்க. அப்புறம் அரிசியை புடைக்கிறது அதுக்கு பிறகு புடைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸை பார்ப்போம். இப்போ நெல் வந்து மழை பெய்யறனால வெளியில் கொண்டு வந்து போட முடியல, இல்லைன்னா கொட்டி காய வச்சு இது பண்ணுவாங்க. உங்களுக்கு அரிசி வேணும், பாரம்பரிய அரிசி வேணும் வேணும்னா கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த நெ நெல்லை குத்திட்டு வந்து இது பச்சை பச்சை நெல். பச்சை நெல்லே வந்து இது சீரகச்சம்பா. இந்த இருக்கு பாருங்க, சீரகச்சம்பா இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம அவங்க தூத்த போகிறாங்க. தூத்துறதுன்னா இப்போ கை முறையில் தூத்துவாங்க. இப்போ மிஷின்லேயும் தூத்தி பார்த்துருக்கோம், இப்போ கை முறைக்கு தூத்த போகிறாங்க. இப்போ பாருங்க, அந்த சொலகுல அள்ளியிருக்காங்க பாருங்க, இதை சொலகுன்னு சொல்லுவாங்க. இந்த சொலகு வந்து பார்த்தீங்கன்னா பனை மட்டையில் செய்யப்பட்டது. அந்த தூத்துறாங்க பார்த்தீங்களா, தூத்தும் போது இந்த பாருங்க எப்படி தூத்துறாங்க பார்த்தீங்களா. இப்போ தூத்தும் போது நெல் தனியாக வரும், அந்த இது தனியாக அந்த பக்கம் போயிடும். இந்த அப்படியே பாருங்க, அந்த பக்கம் இட்டு வந்து பாருங்க. இதுக்கு பேர் தூத்து தூத்துதல்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, காத்தூர்ல போதே தூத்திக்கொள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதை வச்சு தான் பழமொழி பார்த்தீங்களா. காற்று இருக்கும்போது தூத்துனா தான் நம்மளுக்கு அந்த இது சண்டு இதெல்லாம் மாறி போகும். அதனால தான் அந்த பழமொழி பெரியவங்க சொல்லி வச்சாங்க. இதான் தூத்துதல். தூத்துறாங்க பார்த்தீங்களா, அதை நல்லா தூத்தி அரிசி, அது அரிசி தனியாக, நெல் தனியாக, உமி தனியாக. உமி எப்படி வந்து விழுந்துருக்கு பாருங்க, இது உமி. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க, இது உமி. உமி பார்த்தீங்களா, அந்த உமி வந்து பல் பல் பொடி இதுக்கெல்லாம் தயாரிக்க பயன்படும். தூத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ம், தூத்துங்க தூத்துங்க. ஆ, இந்த பறக்குது பார்த்தீங்களா, அந்த காற்றுல அதெல்லாம் பறந்து சுத்தமாக வரும். இதுதான் தூத்துதல்னு பேர். அப்போ இயற்கையான முறையில் இங்கே அந்த நெல் அரிசி தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கையிலே குத்தி ரெடி பண்ணுறாங்க. தூத்திட்டாங்க பாருங்க. உங்களுக்கு அரிசி வேணும்னா புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி வேணாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்பர் போட்டு விட்றேன், நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொரியர் பண்ணி விடுவோம். பாருங்க எப்படி போகுது பார்த்தீங்களா, தூத்தும் போது அந்த காற்றுக்கும் எப்படி போகுது பாருங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி நெல் நெல்லை குத்தி அரிசியாக்கி தயார் பண்ணுறாங்க. இதில் அஞ்சு விதமான அரிசிகள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி மழைனால இங்கே வேலைகள் ஆள் கம்மியாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து உருவா இதை அந்த இயற்கை முறையில் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு நண் நண்பர் தான் காரணம். அவரையும் நான் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன் இந்த வீடியோவில். இப்போ பாருங்கள், அந்த குத்திட்டு இருக்காங்க பாருங்களேன், குத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மழை வேற தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இதில் எவ்வளோங்கக்கா போட்டு குத்துவீங்க? எத்தனை கிலோ நெல் போடுவீங்க?
இதில் பன்னெண்டு கிலோ பிடிக்கும்.
பன்னெண்டு கிலோ பிடிக்குமா?
ஆ.
சரி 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 சரி. அந்த குந்தாணியில் பன்னெண்டு கிலோ போட்டு குத்துறாங்க. அதை உலக்க பாருங்க, அதை மா அந்த மாற்று உலக்கைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரே குத்துறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துறது. இந்த பாரம்பரியம், இதுதான் பாரம்பரியம் சொல்கிறது. நம்ம முன்னோர்கள் செஞ்சதை நம்ம அதை விட்டு போகாமல் அந்த அந்த செயல்களை மறக்காமல் செய்வதுதான் பாரம்பரியம். அப்படி தான் அந்த பாரம்பரிய உலக்கை முறை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை வந்து குத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவரை பார்ப்போம் பாருங்க. இது பாருங்க, இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்கு பாருங்க. வானம் எப்படி இருக்கு பாருங்க. மழை வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நெல் அவிக்காமல் இருக்காங்க. இப்போ நெல் அவிக்கிற வீடியோவும் அந்த புழுங்கல் அரிசி வீடியோ போக அப்புறம் போடலாம். இப்போ உங்களுக்கு அரிசி வேணும்னா தொடர்பு கொண்டு வாங்க. அவங்க இப்போ ஸ்டாக் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம், எவ்வளோ பாதுகாப்பாக அமைச்சிருக்காங்க. இதை சுற்றி இயற்கை வயல்வெளிகள் தான் ஃபுல்லாக பார்த்தா மரங்கள் தான் நிறைய இருக்குது. சுற்றி வ நெல் விளையக்கூடிய வயல்கள் தான். இப்போ அவங்களோட குடோனில் தான் இருக்கும். தம்பி அந்த மணி இருக்கார், அவருடைய அவரோட குடோன் தான் அது. போய் பார்ப்போம். வணக்கம் வணக்கம். ம் இப்போது நம்ம இதை வந்து பார்த்தோம், நம்மளுடைய அரிசி குடோன்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக நம்மளோட சரக்கு தானே ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
ஆமாம்,
ஓகே, இது ஃபுல்லாக வந்து நெல்லை வாங்கி வச்சுருக்கீங்க இப்போது.
நெல்லாக வாங்கி வச்சுருக்கோம்.
Okay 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 okay.
அது தேவைப்படும் போது அதை எடுத்து நம்ம அவிச்சு.
ஆ அவிச்சு அரைச்சி போடுங்க. Okay okay. இதை வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு தோணுச்சு இது?
இது ஆக்சுவலாக நம்ம மாட்டுத்தாவணி, மதுரை மாட்டுத்தாவணி நம்ம நெல் கமிஷன் கடை வச்சுருக்கோங்க.
Okay okay.
Commission கடை வச்சுருந்து நம்ம அங்கே வர விவசாயிகளை நம்ம அதிகமாக சந்திப்போம்.
ம் ம்
வர்ற விவசாயிகளை சந்திக்கும் போது நெல் அவங்ககிட்ட வாங்கி நம்ம மில்லுக்கு மாற்றிடுவோம்.
ம் ம்
அப்போ வந்து நம்ம ஒரு டைம் ஒரு விவசாயி விதை நெல் கேட்டு வந்தாங்க. விதை நெல் கேட்டு வந்தப்போ அந்த விதை கடைக்கு நான் கூப்பிட்டு போய் வாங்கிட்டு போது அது ரசாயன உரம் கலந்துருந்தது.
ம் ம். ஓ ஓ ஓ சரி சரி சரி.
கலரு கலரே வித்தியாசமாக இருந்துச்சு. நெல்லோட கலரு ரோஸ் கலரில் இருந்துச்சு.
ஓகே. ம்
என்னங்க இந்த ரோஸ் கலரில் நெல் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து விதை விதையில வந்து
ம் ம் ம்
விதை விளை வைக்கிறதுக்காக இந்த மருந்து கலந்துருக்கோம், இந்த மருந்து கலந்துருக்கிறதுனால தான் முளைப்பு தன்மை வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம். ஓகே okay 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 okay.
அப்போ எனக்கு அறிவு கிட்ட ஆரம்பிச்சிச்சு, என்ன இது மருந்து கலந்தாதான் விதையே உருவாகும்னு சொல்கிறாங்க அப்படின்ற போது நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா, அப்போ தான் உள்ளே போய் இயற்கை முறை எங்களுக்கு ஆர்வம் வர ஆரம்பிச்சது.
ஓ ம்.
பார்த்தா எல்லாமே ஹைப்ரிட் விதை.
Okay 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 okay.
Hybrid விதைனால தான் அந்த அவங்களுக்கு.
இன்றைக்கி எல்லாமே மரபணு மாற்றப்பட்டனால இயற்கைக்கு திரும்பணும்னு சொல்லி இந்த இதை ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
Okay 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 okay. சரி சரி சரி.
அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இன்னொரு முக்கிய காரணம்னா, நம்ம சாப்பிடும்போது எனக்கு எல்லாருமே யோசிச்சு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரியல.
ம். ஓ ஓ
நான் எனக்கு சாப்பிடும்போது ஒரு தோ என்ன தோணுச்சுன்னா, அடுத்து பா சாப்பிடும்போது நம்ம அரிசி சாப்பிட்றோம், அரிசி இருக்குது, காய்கறி இருக்குது.
ம் ம். ம் ம் ம்
நம்ம அடுத்து ஒரு சில பேர் பழங்கள் முன்னாடி சாப்பிடுவாங்க, இல்லை சாப்பிட்டு முன்னாடி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம பார்த்தோம்னா இந்த இதுலையாச்சும் இந்த பொருள்களில் மருந்து இல்லாமல் விளைவிக்கப்பட்டிருக்கான்னு யோசிச்சிருக்கோமா, இல்லை மருந்து இல்லாமல் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்களான்றதை யோசிச்சிருக்கோமா?
ம் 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 Okay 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 okay. அப்போ அதனால அந்த செயற்கையை பயன்படுத்தாமல் இயற்கையில கொடுக்கணுன்றதுக்காக அந்த ஓ நஞ்சில்லா உணவு.
அது ஆமாம், நஞ்சில்லா உணவு கொடுக்கணும். அந்த அந்த விஷயத்துக்காக நம்ம
சரி சரி, ஓகே ஓகே. இப்போ இதுக்கெல்லாம் உலக்கையெல்லாம் வாங்கி நிறைய வச்சுருக்கீங்க, பார்த்தேன் நானும் உள்ளே பார்த்தேன். இங்கேயும் நிறைய பேர் இது அந்த நிறைய உலக்கைகள் வெளியே வச்சுருக்காங்க. அவங்க நெல் குத்திக்கிட்டு இருக்காங்க, ப்ளஸ் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து இப்போ இது குத்துறது என்ன நெல்?
நம்ம கொடுத்துறது வாசனை ஜீரக சம்பா.
ஜீரக சம்பா. சீரக சம்பா வந்து எல்லாத்துக்குமே பயன்படும், பிரியாணி செய்ய எல்லாத்துக்குமே பயன்.
இதில் ஜீரக சம்பாவே ரெண்டு மூணு வகை இருக்குது. இது வாசனை ஜீரக சம்பா, நாட்டு ரகம்.
ஓகே. ஓ ஓ
வாசனை ஜீரக சம்பானா அந்த ஒரு அரோமாவே வேற மாதிரி இருக்கும்.
okay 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 ஓகே.
அதை நம்ம சாப்பிடும்போது அந்த
இதுக்கு பின்னாடி உங்கள் வயல்வெளி இருக்குன்னு சொன்னாங்க, வாங்க அதையும் பார்ப்போம், அப்படியே பார்த்துட்டு போவோம். இதெல்லாம் உங்களோட தோட்டம் தானே? அந்த தென்னை மரம் எல்லாமே உங்களோடது தான்.
ஆமாம்
Okay okay okay. அப்போ நீங்கள் வண்டி இல்லை வாகனம் எல்லாமே சொந்தமாக இருக்கனால இது உங்களுக்கு செய்ய சாத்தியப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏன்னா எங்கள் நம்ம இங்கே கிடைக்கலனால வெளியில் வாங்கி கொண்டு வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணுறீங்க.
ஆமாம், நம்ம வெளி வெளியில விதைப்போம், தேவைப்பட்டால் வெளியிலே வாங்கிக்குவோம்.
Okay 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 okay. ஆ சரி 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 சரி.
அது எந்த மாதிரி விவசாயம்னா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வாங்கிக்குவோம்.
Okay okay.
அவங்களுமே கிலோ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு.
இப்போ நம்மளுமே பாரம்பரியம் தான் நிறைய வீடியோக்கள் மருத்துவ சித்த மருத்துவ சம்மந்தமாகவும் உணவு சம்மந்தமான வீடியோக்களும் போடுறோம்.
சரி, ஆமாம்,
ஓ, இதுதான் வயல்வெளிங்களா? Okay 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 okay. ஓ, இல்லை நெல் தான் நெல் தான் போட்டிருக்கீங்க.
விவசாயம் பண்ணுறோம்.
Okay okay okay. ரொம்ப சந்தோஷம், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இந்த இடம், ரொம்ப அருமையான இடமா இருக்குது. இந்த மாதிரி இங்கே விளையிற நெல்லை அப்படியே நீங்களே இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், கிராமனால அழகு தாங்க.
ஓகே. ம், இது போல் உங்களோட விவசாய நிலம் தான்.
ஆமாம்,
ஓகே, ஓரளவுக்கு வேறு இயற்கை உரங்களை பயன்படுத்தி ரெடி பண்ணுறீங்க. ஓகே. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ எத்தனை வகையான அரிசிகள் வச்சுருக்கீங்க இப்போது?
இப்போ நம்ம அஞ்சு வகையான அரிசி நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
அஞ்சு வகையான அரிசிகள். Okay okay okay.
என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டியானம், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, வாசனை கீரை சம்பா, ரத்தசாலி.
ஆ ம் ஓகே ஓகே. ஓ, இந்த அரிசிகள் பூரா இதெல்லாம் பாரம்பரிய அரிசிகள்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அரிசிக்கு எல்லாரும் திரும்புகிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக நினைக்கிறீங்க? இந்த அரிசி திரும்புறதுக்கு என்ன காரணமா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்களேன்.
இப்போ எப்படின்னா எல்லாருமே நோய் வந்ததுக்கப்புறம் தேடுறாங்க.
ம் ம்
ஆனால் ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ஓ, பரவாயில்ல, அருமையான அற்புதமான ஒரு குரலும் சொல்கிறீங்க. சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. சொல்லுங்க.
ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அதை கண்ணு காத்துக்கணும்.
ஆ, காத்துக்கணும். ஓகே.
அப்படி இல்லைன்னா நோய் வந்துருச்சு.
ஓ
அப்போ நோய்க்கான நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும்.
ஓ ஓ சரி.
அது எங்கே இருந்து ஆரம்பிச்சிச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம அதை விட்டுட்டு டாக்டரையும் மருந்தையும் ஆப்ரேஷனையும் போயிட்டு இருக்கோம்.
ம் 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 நம்ம சாப்பிட்ற உணவுகளை இயற்கையான முறைப்படி சாப்பிட்றது சால சிறந்தது.
ஆமாம், எதனால எதனால நமக்கு இந்த நோய் வந்து நம்ம கண்டுபிடிச்சாலே நம்ம பாதி மாறி போயிடும்.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் திருவள்ளுவர் சொல்லுவார், ஏதோ நோய் அதுக்கான காட்டுக்கு தகுந்த முறை கண்டுபிடிக்கணும்.
ம் ஓகே okay ஓகே ஓகே ஓகே.
நம்ம சாப்பாட்டு முறையை மாற்றுறோம். அதனால நமக்கு நம்ம வாழ்வு முறை.
இப்போ அதுதான் இப்போ நம்மளுடைய நெல்களே நிறைய அழிஞ்சுக்கிட்டு வருது. ஆனால் சில பேர் அதை வந்து பாரம்பரியமாக கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து பாரம்பரிய அரிசி கொடுக்குறீங்க, ரெடி பண்ணி கொடுக்குறீங்க. கண்டிப்பாக அதை பார்க்கக்கூடிய நண்பர்கள், ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுங்க, அரிசி வேணும்னா அவரோட நம்பர் சொல்கிறேன், அவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் நம்பரை சொல்லிடுங்க அப்படியே, உங்களோட தொடர்பு என்ன?
என்னுடைய number nine eight four zero three two zero one zero nine.
Okay, இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க ஒரு கிலோலேருந்து உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ கைக்குத்தல் அரிசி கையிலே குத்தி, அதாவது கைக்குத்தல் அரிசின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், இதை பாரம்பரிய முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு அடுத்து அந்த அரிசிகளை பார்ப்போம். அவங்க கை குத்தி வச்சிருக்காங்களா அரிசிகள், இது வந்து நம்ம அவங்க மூட்டையில் வச்சுருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். அந்த அரிசிகளையும் பார்ப்போம், என்னென்ன அரிசி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். வாங்க நம்ம அடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான இயற்கை காட்சி பாருங்கள். இந்த மலையை பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, ரோட்டு மேலே அழகாக இந்த இந்த பசுமை, அதாவது இந்த நெல்லுன்னு சொல்லாவே நம்மளுக்கு நெல் அதாவது நம்ம அன்னைக்கு அன்றாட உணவுகளில் நம்ம அரிசி இல்லாத எந்த உணவும் நம்ம பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு பாரம்பரியம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. எப்படின்னா இன்னைக்கு நெல்லில் அரிசியில் எத்தனையோ வகைகள் வந்துருச்சு. ஆனால் இப்போ அந்த பாரம்பரியத்தை இங்கே வந்து நம்ம கையில் குத்தி பா அந்த பாரம்பரிய அரிசிகளை நம்ம பார்க்க முடியுது. அது அந்த அரிசி நெல்லவே பாரம்பரியமாக ரெடி பண்ணி தராங்க, பாரம்பரியமாக முறையில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, நம்ம அடுத்து நம்ம அடுத்த அரிசிகளை போய் பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த இடம் இருக்குன்னு பாருங்கள். இயற்கை காட்சி சூப்பராக இருக்கு இந்த இடம். மேகத்துக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கை அரிசி, அதாவது பாரம்பரிய அரிசி முறை தயாரிப்புக்கு வந்து அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள் அரிசி புடச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், இது அப்புறம் கொளிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, சொலகு வச்சு கொளிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கொளிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது சொல்லு. இப்போ நம்ம வந்து பல வகையான அரிசிகளை பார்க்க போகிறோம். இது அப்புறம் நெல் மூட்டை ஃபுல்லாக மழை பெஞ்சிடும் நெல்லை பொத்தி வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் உட்காந்து கொளிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம பல வகையான அரிசிகளை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம நண்பர் அறிமுகப்படுத்த போகிறாரு. இப்போ ஒவ்வொரு அரிசியாக நம்ம பாப்பா வச்சுருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் வச்சுருக்க அரிசி என்ன அரிசி?
நம்ம கையில் இருக்கிறது காட்டு யானை அரிசி.
காட்டியானம். காட்டியானம் காமிங்க நல்லா. காட்டியானம், ஓகே. இந்த காட்டியானம் இது வந்து நம்ம இயற்கையாக இந்த மாதிரி கைக்குத்தல் முறையில் பாரம்பரிய முறைப்படி செஞ்சு ரெடி பண்ண அரிசி தான் இந்த அரிசி.
இயற்கையை விளைவிக்கப்பட்டது, பாரம்பரிய முறைப்படி உரல் உலகில் குத்தியது.
ஆ okay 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 okay. இப்போ காட்டியான அரிசி, இந்த அரிசி சாப்பிட்றனால என்ன பயன்?
இது சாப்பிடும்போது நமக்கு சா காட்டில் இருக்க யானை பலம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ, அதுக்கு தான் இது காட்டியானம் பேரா?
காட்டு யானை அரிசி பேர் வந்தது.
ஓகே.
இன்னொன்று, இன்னொரு காட்டு யானை பேர் வச்சு இன்னொரு காரணம் என்னன்னா, இது ஏழு அடி எட்டு அடி உயர வளரக்கூடிய கதிர் கதிர்.
ம் ஓகே ஓகே ஓகே.
இது காட்டு யானை உள்ளே போனால் கூட மறைஞ்சு
ம் ம் ஓ, இந்த இந்த நெல்லுக்குள்ளே போனால் இப்போ இது இப்போ இப்போ இதை பார்க்குற நெல், இந்த நெல்லெல்லாம் வந்து ஒரு ஒரு அடி உயரம் தான் இருக்குன்னுவாங்க. ஒன்று ஒரு அடி ஒன்றரை அடி தான் இப்போ நெல் வயலில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து அதோட மாறுபட்டு இருக்கும்னு சொல்கிறீங்க. ஓகே.
ஏழு அடி எட்டு அடி உயரம் வளரும்.
ஓ சரி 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 சரி. Okay okay. அடுத்த அடுத்த அரிசி அரிசி எங்கே எல்லா அரிசியும் வச்சுருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா அறிமுகப்படுத்துவாங்க, பார்க்கலாம். நம்ம அடுத்த அரிசி பார்க்கலாம்.
இது காட்டியானம்.
ம், அதுக்கடுத்த அரிசி எடுத்துங்க.
இது கருப்பு கவுனி, நாட்டு கருப்பு கவுனி, நாட்டு கருப்பு கவுனி.
இது நாட்டு கருப்பு கவுனி.
இதுலேயே இன்னும் நாலஞ்சு வகை கருப்பு கவுனி இருக்கு.
ஓகே.
நாட்டு கருப்பு கவுனி தான் நம்மளோட நன்மைகள் இருக்கு, எல்லா நன்மைகளும்.
ஓ, இது நாட்டு கருப்பு கவுனி.
ஆமாம், இது ஃபார்பிடன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே
மன்னர்கள் மட்டும் சாப்பிட்ட அரிசி அந்த காலத்தில்.
ஓகே ஓகே.
இப்போ எல்லாருமே சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஓ, இது அதுக்கு ஓகே ஓகே ஓகே.
இது
அதுக்கு அடுத்த அரிசி பார்க்கலாம். ஆமாம்.
இது ரத்தசாலிங்க, ரத்தசாலி.
ஓ, ரத்தசாலி. ஓகே ஓகே, ரத்தசாலி அரிசி.
இது ரத்தத்தில் உள்ள பிளட்டெல்லாம் பியூரிஃபை பண்ணும்.
ஓ, இந்த அரிசி.
ஆமாம் ஆமாம்.
Okay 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 okay. ஆனால் எல்லாம் ஒரே கலராக தெரியுது.
இது சன்ன ராகங்க.
ஓ, சன்ன ரகமா அது?
இப்போ காட்டியானா மாப்பிள்ளை சம்பாதிச்சுன்னா அது மோட்டார் ஆகும்.
Okay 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 okay. நம்ம அதுக்கு அடுத்த அரிசியை பார்க்கலாம்.
இதுதான் இப்போ நம்ம பார்த்த வாசனை ஜீரக சம்பா.
வாசனை சீரக சம்பா.
ஜீரக சம்பா.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் நல்லா பாருங்களேன், அந்த அரிசி அள்ளி காமிங்க. இது வந்து நம்ம க கடையில் கிடைக்கிற அரிசிக்கும் இந்த அரிசிக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. கலரை பாருங்க, ஒரு நேச்சுரல் தன்மை அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? இந்த அரிசியோட நேச்சுரல் தன்மையை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் வந்து கைக்குத்தல் அரிசி. இப்போ எப்படி நம்ம பாரம்பரிய முறைப்படி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த அரிசி இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இங்கே பொழிச்சிக்கிட்டு இருக்காங்க, பொடிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரிசி நெல் தனியாக அங்கே வந்து குழு தூத்திட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த அரிசியை பார்க்கலாம்.
இது மாப்பிள்ளை சம்பாங்க.
ஓ, மாப்பிள்ளை சம்பா. Okay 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 okay
இது வந்து இதை சாப்பிடும்போது நமக்கு உடல்ல பலம் அதிகம் கூடும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த காலத்தில் மாப்பிள்ளைகள் மாப்பிள்ளைகள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக, கல்யாண மாப்பிள்ளை டெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த இந்த கல்லை தூக்க சொல்லுவாங்க.
ஓ, கல்யாண மாப்பிள்ளைகளுக்கு. ஆமாம், வாலிப கல் சொல்லுவாங்க கிரா ஆ ம்,
அந்த வாலிப கல்லை தூக்குறதுக்கு அந்த மாப்பிள்ளைகள் இந்த மாதிரி அரிசியை சாப்பிட்டு போய் தான் அந்த கல்லை தூக்குவாங்க. இளவட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த இளவட்ட கல்லை தூக்குறதுக்கு இந்த மாதிரி அரிசி சாப்பிடும்போது அந்த பலம் அவங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே பாருங்கள், இந்த அரிசி, இந்த அரிசியை பாருங்கள். ம், எவ்வளோ எவ்வளோ அதை இயற்கையாக உருவாக்கியிருக்காங்க பாருங்களேன். அதாவது எப்படின்னா மிஷினில் கொடுக்காம இதை வந்து நம்ம இதில் ஹேண்ட்மேடாக, அதாவது நம்ம கையிலே குத்தி கையிலே ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ அஞ்சு வகையான அரிசிகள் இவங்ககிட்ட அவைலபிள், அதாவது இருக்குது. நம்ம யாருக்கெல்லாம் வேணுமோ நம்ம தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு அடுத்து ஒரு அரிசியை பார்த்துடலாம். அதுக்கடுத்து என்ன?
மஞ்சள் அரிசி
அதுக்கடுத்து ஒரு அரிசியை காமிங்க. அஞ்சு அரிசி, அஞ்சு அரிசியுமே இருக்குது, அரிசியாக இருக்குது பாருங்க.
அஞ்சு வகையான
அஞ்சு அரிசியுமே இருக்குது. அவர் கையில் ஒரு அரிசி வச்சுருக்காரு. மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், ரத்தசாலி, கருப்பு கவுனி. அதுக்கு அடுத்து வந்து இது வந்து வாசனை ஆமா, பிரியாணி அரிசி, அதாவது சீரக சம்பா, சீரக சம்பா சொல்லுவாங்க. இவங்க ஓ- அதாவது க ஹேண்ட்மேடாக தயாரித்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த அரிசி வேண்டுறவங்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த அரிசி வேணாலும் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த எல்லா அரிசியுமே கிடைக்கும். இது பாருங்க, வச்சிருக்க அந்த கையில் வச்சிருக்க தட்டு கூட வந்து பழமையான தட்டு. இதுக்கு வட்டில் தட்டுன்னு சொல்லுவாங்க. வட்டில்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி இது உணவுகளை சமைச்சு இந்த மாதிரி தட்டில் போட்டு சாப்பிட்டா ஆரோக்கியமாக வாழலாம். நூறு நாள், அதாவது நூறு வயசு வரைக்கும் வாழலாம். வாழ்ந்திருக்காங்க முன்னோர்கள். அப்படிப்பட்ட அரிசியையும் அந்த பாத்திரத்தையும் பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா அடுத்து இது பண்ணுங்க. இதுல சாப்பாடு வேற இருக்குன்னு சொன்னாங்க, அது கொஞ்சம் காமிக்கிறீங்களா? சாப்பாட்டையும் பார்ப்போம். சாப்பாடு வேற அதில் சமைச்சிருக்காங்க அந்த இதில், அது பார்க்கணும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த இயற்கை காட்சி. கண்டிப்பாக அரிசி வேண்டுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் தர சொல்கிறேன். நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு அரிசி வேணும்னா எல்லா பாரம்பரிய அரிசிகள் எல்லா அரிசிகளும் அங்கே வச்சுருக்காங்க, வாங்கிக்கலாம். இப்போ இந்த பாருங்க அந்த
காட்டு யானை சமைச்ச
ம் சாப்பாடு இதில் அவங்களே சமைச்சு வச்சுருக்காங்க பாருங்க. காட்டியானத்தில் சமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது சாப்பாடு. இது எப்படின்னா அந்த மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் தான் அந்த அரிசி நம்ம பார்க்க முடியுது. இது வந்து எப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அத்தனை சத்துக்களும் நம்மளுக்கு தேவைப்படுற அத்தனை சத்துக்களும் கிடைக்குது. நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளவோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு நோய்களுக்கு சரி பண்ணுறோம். இந்த அரிசிகள் வந்து நம்ம என்ன விலை விற்றாலும் வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் மனசும் அமைதிப்படும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அஹ், இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட அரிசிகளை வகைகளையும் சாதத்தையும் பார்க்குறாங்க பாருங்க. சோ சோத்தை பாருங்க. ஓகே, இந்த அரிசிகளை பாருங்க. அரிசிகள் எல்லா வகை அரிசிகளும் இங்கே இருக்குது. ஆமாம், பாருங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் தர சொல்கிறேன். நம்பர் உங்களோட நம்பரை திருப்பி ஒரு முறை சொல்லிடுங்க. ஆஹ் நம்ம அவங்க நான் நேயர்களுக்கு கண்டிப்பாக வாங்கிட்டோம் உங்கள் நம்பரை தொடர்பு கொண்டு.
nine eight four zero three two zero one zero nine இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே, உங்களுக்கு ஒரு கிலோ முதல் எத்தனை கிலோ வேணாலும் தருவாங்க. எங்கேனாலும் அனுப்பி கேட்கலாம். உங்களுக்கு இந்தியாவில் எங்கே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். வெளி வெளிநாட்டு நண்பர்கள் பார்க்குறவங்களுக்கும் சொல்லுங்கள், கொரியர் போட்டு விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிப்போம். அந்த இயற்கை சார்ந்த அரிசி, பாரம்பரிய அரிசிகளை நம்ம பார்க்கும்போது, அந்த முறையை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லாவும் இருக்குது. இப்போ நானும் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு போகிறேன் வீட்டுக்கு. உங்களுக்கும் அரிசி தேவைன்னா கண்டிப்பாக நம்பரை தொடர்பு கொள்ளுங்க கண்டிப்பாக. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எவ்வளோ அழகான இயற்கை காட்சி பாருங்க. எவ்வளோ அ- அழகான இயற்கை சூழ்ந்த இடத்துல இந்த அரிசி தயாராகுதுன்றதை பார்த்துக்குங்க. இதுதான் மே- அந்த வீட்டுக்கு மேலே இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வீட்டுக்கு கீழே தான் இந்த குடோனில் தான் அரிசி தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.